இந்த பக்கம் எல்லாம் பாருங்க, தொடர் மாடி வீடுகள்லாம் இருக்குது. ஒவ்வொரு ஒரு செட்டிலையும் வந்து நாலு நாலு வீடு இருக்குது. அப்ப அந்த வகையில இதுல அந்த இடத்துல வந்து அந்த அம்மா அப்பா அம்மா இருந்து கொண்டு இருக்காங்க. உள்ள போவோம். இந்த முன்னுக்கு எரிக்காங்க. ஏண்டா வாசல் வளவெல்லாம் இல்லை தானே, வாசல் வளவெல்லாம் இல்லைன்னு இருக்கிறதுக்கு மட்டும் அந்த பரப்பு இடம்.
ஓ ஓ கொஞ்சம் உள்ளுக்கு இருக்கிறேன்.
நான் கொஞ்சம் உள்ளுக்குள்ள போமா, அடுத்த ரெண்டு பேசலாமா?
வாங்க உள்ளுக்கு நீங்க
ம்.
உள்ளே கொண்டு வாங்க.
உள்ள போவோம். இங்க பாருங்க, இந்த பிள்ளை வந்து அந்த இருந்து கொண்டு இருக்குது. பிள்ளைக்கு வந்து வருத்தம் தான் என்னன்னா
இது இதை தட்டி ம் மேலே மேலே தட்டுங்க.
அது ரோல உருள இல்லக்கா.
ஓ உருள இல்லை, மேலே தள்ளுங்க.
ஆ சரி போட்டு. அண்ணா காலில் என்ன நடந்து?
எனக்கு நாலு வயதுல வந்து தம்பி.
நாலு வயசுலையா?
ஓ போலியோ.
என்ன பிரச்சனை? போலியோவா?
ஓ போலியோ.
ஆ
அதில் நீ படித்து பார்த்து நீ படிக்க நான் போய் மூணு பதிமூணு வயதில் தையல் பழகினேன்.
ஆ தைப்பீங்க நீங்க.
ஓ
ஆ வாங்க அப்படி உள்ள போவோமாங்க. கொஞ்சம் பாருங்க, பிள்ளைக்கு வந்து வருத்தம் தான். இப்போ பிள்ளைக்கு வந்து எத்தனை வயசு அண்ணா?
சொல்லுங்க.
பிள்ளைங்களுக்கா எட்டு வயசு.
நான் கதைக்க மாட்டான், பேச மாட்டான், படுத்த படுக்க
ஆ
தூக்கிட்டு போறது நேற்று மாடு போயிடும்.
சரி சரி.
ஒரு ஆளுங்க நான் மூட்டு பேருக்கு மூத்தவர்களுக்கும்
மூணு பேருக்கு இதே பிரச்சனையா?
மூத்த பொடி அங்கே இருக்கிறது.
ஆ
அவர் அந்த வீட்டில் இந்த பொடியை கூட்டிட்டு போகிற மோட்டர் சைக்கிள் கரைச்சி பழகி தான்.
அவரை போல இருக்கு. கரைச்சி வளர்க்கறதுக்கு அஞ்சூறு ரூபா கொடுப்பாங்களான்னு கொடு பல கூட்டிட்டு போவாரு.
மூத்த பொடியனையும் அவர் நடக்கிற பிரச்சனையா?
ஆ நடக்க மாட்டார்.
நடக்கிற நடக்க அவர் இவரோட உரமா இது அவர்.
கடவுளே. அப்ப இது வந்து மூன்றாவது பிள்ளையா?
ஓ கடைசி
அப்ப உங்களுக்கு மொ- உங்களுக்கு மொத்தம் மொத்தம் எத்தனை பிள்ளைகள்?
நாலு பேர்.
நாலு பேர். அப்ப ரெ-
அவரோட நாலு பள்ளி ஸ்கூலுக்கு போய்க்காங்க. பொம்பளை பிள்ளைங்க பொடியனும்
அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
அவங்களுக்கு
ஆ
இவருக்கு சும்மா இருந்து செடி விளாண்டு விட்டு ஒரு கூட்டாளி பொடியும் கூட்டிட்டு போறாரு. மோட்டர் சைக்கிள் பிற பழகம் விட்டு.
ஆ
ஓ அப்போ பழக்கிற சும்மா என்னத்தையும் மாறத்தை கொடுப்பாரு. ஓ நீ தொழில் வேணும் ஏதா ஸ்கூலுக்கு போக முடியல,
ஆ அப்படி. ஓ
சோறு சாப்பிட மாட்டாவோ, பாலும் பிஸ்கெட்டு தான் கொடுக்குற.
ம் ஆ
சோறு சப்பி சாப்பாடு இந்த கையால் எதுக்குமே வாங்கி சாப்பிட மாட்டான்.
சும்மா ஏதாவது நான் கொடுப்பாரு.
படுத்த படுக்க கதைக்க மாட்டாவோ.
ம்
படுத்த எட்டு வருஷம் கூடிய
அப்ப நம்ம நம்ம தான் எல்லாமே செய்யணும்.
ஓ தண்ணி கேட்டால் நான் தான் கொடுக்கணும். தண்ணி கேட்க மாட்டோம்.
க பசிக்கண்டு கத்து பசி பண்டு வந்தா கத்துவோம், நமக்கு விளங்கி கொள்றாங்க பசிக்குதுண்டு.
ம் ம் ம்
அப்ப சாப்பாடு கொடுக்குறோம்.
தண்ணி நாம தான் கொடுக்கணும் டைம்.
ஆ
ஒரு நாளைக்கு நாலு பம்பஸ் வேணும்.
ஆ
அதால நான் அங்கஞ்சி தூக்கிட்டு போறேன்னு ஏலம் கொண்டு பக்கத்து சொல்ல ஊர் ஊரா போறதா பிள்ளைகள் கொண்டு அளவு கஷ்டம்.
தர்மம் எடுக்கிறதுக்காக்கா?
சித்திரையில உடுப்பு கிடுப்பு எடுக்கலான்னு போறேன்.
வா.
ஆனால் சொந்த மிடி தானா உதவி செய்யறதில்ல, போறேன் இல்லை. நாங்கள் எல்லாரும் பணக்காரங்களை. ஆனால் போகிறோம். வேற தங்கச்செல்லாம் டீச்சர் தான். ஆனால் போறல உதவியுமே செய்ய மாட்டாங்க.
ம்.
அதெல்லாம் தூக்கிட்டு போறேன் நான் பிள்ளைய. இன்றைக்கு இன்றைக்கு மட்டும் ராக்கெட்டு வீட்டை டெய்லி ராக்கெட்டு வீட்டை போனா நூறுரூவா அப்படி போ.
அவங்க த தர்மம் எடுக்கக்கா என்ன இப்போ டெய்லியா போனீங்களா? ம்.
அதான் இன்றைக்கு போகல, நீங்க வருவேலாம்னு சொல்லி இன்றைக்கு போகல.
ம்.
சரியான ஏன் கடவுள் இப்படி நம்மளை ஒரு ஆள் கண்டா பரவாயில்ல, குடும்பத்துக்கு மூணு பேருக்கு கவலையுமா நான் சாவுன்னு நினைக்கிறேன். இந்த பிள்ளைய விட்டு தோசை பார்த்துட்டு வருதாவார் எனக்கு. தொழிலும் இல்லை அவருக்கு. போற மதுரை மனைக்கு போற அதுலேயும் ரெண்டு மாசம் கூடி தொழில் இல்லை, அவருக்கும் வருத்தம்.
ம். ம்.
அதெல்லாம் நான் சாப்பாடு கொடுக்க போய் இங்கே இங்கே போய் சாப்பாடு அது மூத்த மணி தெரிஞ்சு வச்சு அவன் வேலையை போறவருக்கு இந்த கரைச்சி வேலையை போறவருக்கு
ம். ம்.
வீடு சொந்த வீடு இல்லை, வாடகை இருக்காங்க.
இனி
விளங்கலக்கா?
இது சொந்த வீடு இல்லை, வாடகை இருக்காங்க.
இது வ- ஆ.
அதுதான்
வாடகை
தண்ணியை பட்டி போட்டு போயிட்டாங்க. லைன் தண்ணி இருபதாயிரம் கட்டணும், அதையும் பட்டி போட்டு போயிட்டாங்க.
அப்ப இந்த வீட்டு திட்டம் உங்களோட வீடு இல்லையா அது?
இல்ல, சத்தியமா இல்ல.
சொந்த வீடு இல்லை, வாடகை வாடகை.
இந்த பிள்ளையான அப்படி இல்ல.
ம்.
என்னன்னா அந்த வீடு அந்த அந்த வீடு ஒன்று இருக்கு, அதுல கரண்ட் வெட்டி தண்ணி இல்ல. அப்ப மேலுக்கு ஏறு, அது மேலுக்கு அதையும் பாக்கி பாருங்க, மேலுக்கு போகணும்.
ஆ. ம்.
அந்த போற வாரம் எல்லாம் கஷ்டம் இறங்குறது, மழை பெஞ்ச அழுகுற மேல் வீடு தானே, பிளேட் ரெண்டு அழுகாது.
இந்த ஒழுகுற மழை பெஞ்சா இருக்கிற வெள்ளம்
ஆ.
அப்ப அதுல தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, அப்ப இருக்கல.
அப்ப நீங்க வந்து ஒரு வேலையும் செய்யலைண்ணா. இப்ப வேலைன்னு சொன்னா இப்ப நீங்க தையல் பழகி இருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஓ தையல் பழகி இருந்தேன். தையல் பழகினா மருதமலை வேலைக்கு போறேன்.
ம்.
இப்ப வே வேலையும் இல்லை, இப்ப
தைய மிஷின் வரல.
ம்.
வேலை குறைவு, ஆட்டோ நான் போறேன்.
ஆ. இல்ல அப்ப அக்கா தர்மம் எடுக்க போறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அதான் கேட்கறேன் நான்.
ம் ம் வேற என்ன செய்யறது தம்பி?
இல்ல இல்ல என்னன்னு சொன்னான்னா இப்ப நீங்க தையலுக்கு போனா உங்களுக்கு அதுல வர சம்பளம் போதாதா?
ஓ வரும், அது ஒரே வராது தம்பி.
ம்.
இருந்து இப்ப இப்போ நோம்புக்கு
விளங்கலக்கா?
ரெண்டு மாசம்
முதல் வேலை செஞ்சது, இன்னும் வேலையே இல்லை,
ம்.
துணி இல்லையா போட்டு நிப்பாட்டியாச்சு.
ம்.
துணிகள் வரல.
துணி இல்லை, இல்லாட்டி நான் போயிருக்க மாட்டேன்.
நோம்புக்கு முதல் வேலை செஞ்சது வேலை
ஆ.
அங்கே கொக்கட்டி செல்ல அங்கால ஏரியாக்கெல்லாம் போகிற மட்டக்களப்பு
ம்.
மவுலூர் கொக்கட்டி செல்லைக்கெல்லாம் போகிற தூக்கிட்டு தான் தூக்கிட்டு போகிறேன். எனக்கு இந்த கையண்டா எல்லாம் இருக்கும். போய் ரெண்டு மூணு நாள் கடுப்பு சீனி வருத்தம் அதோட எனக்கு அஞ்சு நாள் குடிதான் கஷ்ட நிலைமையில போகிற.
இப்ப கண்ணாடி குடி போகல, ஒரு அஞ்சு நாள் குடி தான் போறாங்க.
நேற்று சமைக்கல,
ம்.
ரொட்டி சுட்டி இருந்தார் வாரவளே.
ம். கொடுத்து பாப்போம், பிள்ளை வந்து பிடிக்கிறாண்டு. பிள்ளை இருந்தாங்க, இதை பிடிங்க மால், இதை பிடிங்க பாப்போம், இதை பிடிங்க.
கொடுக்குறது
கொடுக்குறது தெரியாதா?
கொடுக்குறது தெரியாது. என்ன கொடுக்கு சாப்பாடு ஆயில கிட்ட கொண்டு வாங்க மாட்டோம். வர ஒரு கையால நாடியை குடிச்சு இழிஞ்சுதான் நாடியை கொஞ்சம் இழுத்து தான் கொடுக்குறது.
கொசுமைக்கு எதிர்த்து. ஆ.
பாகுடிப்பா,
சாப்பாடு நம்ம கொண்டு வரோம்டா பண்ண மாட்டோம்.
ஆ.
நாடி ஒரு ஆள் இழுத்து தான்.
ஆனா பாகுடிப்பா
ஓ.
ம் சரியாக்கா, ஒன்றும் யோசிக்காதீங்க. நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம நிற்கிற இடம் வந்து பார்த்துட்டீங்கன்னா இலங்கையில் அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை. என்ன பெரிய நீலாவணை? இந்த என்ன வீட்டு திட்டம் என்ன?
திருவள்ளுவர் தொடர் மாடி.
திருவள்ளுவர் தொடர்மாடி அப்படிங்கிற இந்த இடத்துல நின்று கொண்டு இருக்கிறோம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த அண்ணாவும் இந்த அக்காவும் வந்து பார்த்துட்டீங்கன்னா பல இன்னல்களுக்கு மத்தியில பல கஷ்டங்களுக்கு மத்தியில வாழ்ந்து கொண்டு வராங்க. இப்போ அந்த வகையில் அண்ணாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கவீனமுற்ற ஒரு ஆள். இப்போ அண்ணாவுக்கு பிறந்த அந்த பிள்ளைகள் நாலு பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பிள்ளைகள் வந்து அவங்களும் வந்து அங்கவீனமுற்றார்கள். இரண்டு பிள்ளைகள் வந்து ஓரளவு ஓகே பாடசாலைக்கு போகிறாங்க. இப்போ அக்கா வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த செலவுக்காக வேண்டி பல பல கிராமங்களுக்கு பல இடங்களுக்கு போயிட்டு தர்மம் எடுத்துகிட்டு வந்து அதில் கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சுட்டு வாழ்ந்து கொண்டு வராங்க. இப்போ அப்படியான ஒரு ஆங்களை தான் சந்திக்கிறதுக்காக வந்திருக்கின்றோம். இந்த கையில் இருக்கிறது வந்து இவங்களுடைய அந்த கணக்கிலக்க புத்தகம், அதாவது bank of Ceylon B O C bank புத்தகம் இருக்குது. இந்த புத்தகம் வந்து முடிஞ்சுது. அப்போ அக்கா அக்கள் வந்து இந்த புத்தகத்தை வந்து திரும்ப ரினியூ பண்ணி புதிய புத்தகம் எடுக்கல.
ஓ மட்டக்களப்பு போகிறதுக்கு செலவு காசு இல்லாமல் போகல புதுப்பிக்கிறதுக்கு.
ஆ ஆ புதுப்பிக்கிறதுக்கு அந்த அதாவது இங்கே இருந்து மட்டக்களப்புக்கு போகிறதுக்கு கூட அவங்க கையில் காசு இல்லை. ஆனால் அக்கௌண்ட் வந்து எல்லாமே வந்து புது புத்தகம் எடுத்தாலும் அக்கௌண்ட் நம்பர் வந்து அதே புத்தகமாக தான் இருக்கும், அதே நம்பராக தான் இருக்கும். புத்தகம் வந்து புதுசாக அடித்து கொடுப்பாங்க. அப்போ என்னென்னு சொன்னாக்கா நாங்கள் இந்த அக்கௌண்ட் நம்பரை வந்து இந்த வீடியோவில் நம்மளுடைய உறவுகளுக்கு சொல்கிறோம். நீங்கள் வந்து உடனே போய் நாளைக்கு நாளைக்கு புத்தகத்தை எடுங்க, சரியா? இந்த புத்தகத்தை எடுத்தால் தான் காசு எவ்வளோ வந்திருக்குது வரலையான்றது தெரியும். இப்போ உங்களுக்கு மேலே வேறு காசுகள் ஏதாவது வாரதா புத்தகத்துக்கு?
ஓ காசு வர உனக்கு ஐயாயிரம் ரூபா தாரவங்க. இந்த டிஎஸ் ஓ நம்பர் காசு ஐயாயிரம் ரூபா தார, அதை எடுக்கிற கியூஆர் காசு தருவாங்க ஐயாயிரம்.
ம் பத்தாயிரம் ரூபா மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபா தான் உங்களுக்கு புத்தகத்துக்கு வாரது.
ஓ தருவாங்கம்மா.
ஓ
சரி, ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் ரூபா கடை புத்தகத்துக்கு வாரதாம். பத்தாயிரம் ரூபாய் தாண்டி மேலதிகம் வாரது வந்து நம்முடைய வீடியோ பார்த்துட்டு போடுற உறவுகள் தான் போடுவாங்க, சரியா? நினச்சுன்னா சில வேளைகளில் அண்ணா நீங்கள் பார்த்துருக்கீங்க அன்னைக்கு ஃபோனில் இப்போ உதவி சில டைமில் கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம், சரியா?
ஓ ஓ கிடைக்கா போதும்.
அது எங்கட கையில இல்லை.
ஓ ம்
இப்போ நாங்கள் உங்களை வந்து வீடியோ உங்களோட கஷ்டத்தை வந்து வெளிக்கொண்டு வாரோம்.
ம் ஓ
அப்போ பார்த்துட்டு உதவி செய்தாங்கண்டா எங்களுக்கு சந்தோஷம்.
ம்
அப்போ நீங்கள் தான் வந்து எங்களை தொடர்பு கொண்டு இருந்தீங்க என்னன்னா அப்போ இந்த வீடியோ எடுத்து நாங்கள் வலைத்தளங்களெல்லாம் பதிவிடுவோம்.
ஓ ஓ
அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே?
இல்லை இல்லை இல்லை.
பரவாயில்ல.
இனி இதுக்கு மேல என்ன வெக்கம் என்ன?
ம்
இதுக்கு இவ்வளவு தூரம் வந்தாச்சு, இனி என்ன
ம்
வேற என்ன சொல்றது சொல்லுங்க.
ம்
பொம்பளை பிள்ளைங்க சொந்தமான வீடு ஒன்றும் இல்லை தானே, அது கஷ்டம் தானே.
ம்
தண்ணி வட்டி கரண்டி மட்டும் தாங்க இப்படி ஒரு மேல் வீடு தண்ணி வட்டி கரண்ட் மட்டும் தான் எழுபதாயிரம் கிடக்கு.
ம்
அது கட்ட வசதி இல்லை. இங்கே வந்து திரிக்கும் அம்மா திரிக்கும்.
ம் ம்
சரியான கஷ்டம் தண்ணீர் சாவு முன்னேற்றம் சொன்னாலும் எந்த இருந்து இப்படி பிச்சை எடுத்து சாப்பிடணும். அவ்வளோ நாள் எடுக்கல. அவ்வளோ சொந்த பிரி எல்லாரும் பணக்காரங்க அவ்வளோ தான் கட்சி வரலாம். ஒரு நாள் உதவி செய்யாது.
காசு கேட்டாலும் ஏது காசு அக்கா இந்த பிள்ளை ஒரு நாள் தூக்கிட்டு போ, சாப்பாட்டு மொழிலாம் போகிற ஒரு ஐநூறுரூவா காசு அங்கே போகிறதா ஏதெல்லாம் கேட்டுட்டு கேட்டாங்க. அதோட போறலனாக்க அதோட முடி கொடுத்து பிச்சாச்சி எடுத்து சாப்பிடுவோம். மட்டும் தூக்கிட்டு போகிறாங்க, கஞ்சியை தூக்கிட்டு போ தருவாங்க.
ம்.
நூறுரூவா ஐம்பது ரூபா, சில பத்து ரூபாய் கூட போடுவோம், இல்லை லட்சம் கூட வருவோம். அப்படியெல்லாம் கையெழுத்துலாம் போட்டு
சரி, அழாதீங்க. நீங்கள் அண்ணா வாழ்றாரு, அழாதீங்கக்கா. அந்த உள்ளுக்குள்ளைங்கிற அம்மா கூட அம்மாவா?
அம்மா
ஆமா, அவங்க ஏழாம எதுவே இதுக்கு வாடகை காசு கொடுக்கணும்.
ம்.
முந்தின நாள் வந்து ஒழும்பட்டாங்க சொல்லி போட்டு போறாங்க. வாடகை காசு கொடுக்க
ம்.
ஏழாயிரம் கொடுக்கணும் ரெண்டு மாதம்.
உள்ளுக்குள்ள இந்த அம்மா வந்து அழுது கொண்டிருக்காவு. அம்மம்மா வணக்கம். அம்மா வணக்கம்.
ஆ வணக்கம் அண்ணா.
உங்களோட பேர் என்ன அம்மா?
சின்ன நேசமணி சீனா நேசமணி.
நேசமணின்னு.
ம்
சாப்பிட்டீங்களா?
சோறுன்னு சாப்பிடுவோம்.
சாப்பிடணும்ண்ணா.
நெஞ்சுக்கு நூறு டாயில படுக்கல இடுப்பு இடுப்பு முகத்துக்கு டோட்டல் இந்த வாட்டை வீச்சு போடுறதுக்கு கேட்டாங்க.
ம். ஆ. ஆ.
அஞ்சு காசு இல்லை போய் நான் ஊருக்குள்ள.
ம். சரி அம்மா, சரி, அழாதீங்க அழாதீங்க. சரியா, சரி, குளறாதீங்க அம்மா, குளறாதீங்க. என்ன பேசுகிறேன் எனக்கு ஒன்றும் தெரியல. அந்த வகையில்
சமைக்க பால் மாவு முடிஞ்சு, பால் மாவு முடிஞ்சு சாப்பிடவே மாட்டாங்க.
பிள்ளைங்கள ம்
இந்த தேத்தண்ணி பிஸ்கெட்டு தான் கொடுத்தோம்.
கொஞ்சம்
ம் சரி, கொஞ்சமாக இது உள்ளே வச்சுக்கோங்க.
மாவு முடிஞ்சு.
அப்போ நாங்கள் இந்த அக்கௌண்ட் நம்பரை சொல்லிக்கொள்கிறோம், கண்டிப்பாக நோட் பண்ணிக்கொள்ளுங்க, கொஞ்சம் அவதானமாக பாருங்கள்.
வேறு
Bank of Ceylon B O C bank, பேருந்தருகே Missus K Malini, Mariamman Kovil road, Ariyampathi, Batticaloa. அப்போ புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பேஜ் முடிஞ்சுது.
இருந்த
பேலன்ஸ் நெக்ஸ்ட் பேஜ் அப்படின்னு நம்ம அடிச்சிருக்காங்க. அக்காக்கள் வந்து அந்த புதிய புத்தகம் எடுக்கல. புதிய புத்தகம் எடுங்க சரியாக்கா. அக்கௌண்ட் நம்பர் ஒன்று தானே. அப்போ நாங்கள் இந்த வீடியோ வந்து பதினோராம் தேதி எடுத்துக்கொண்டிருக்கோம். நாங்கள் ஒரு பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி இந்த வீடியோ போடுவோம். பன்னிரெண்டு பதிமூணாம் தேதிக்கு பிறகு ஏதாவது காசு வந்தான்னா நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு தான் ஒரு போடுவாங்க.
அவங்களுக்கு போட்டு உங்களுக்கு
ஓ பார்த்துட்டுன்னா நீங்கள் புதிய புத்தகம் எடுத்துட்டு நீங்கள் எனக்கு தகவல் சொல்லணுமா, மெசேஜ் போடுங்களா வாட்ஸ்அப்பில்.
சரி சரி சரி.
உங்களோட ஃபோன் நம்பரை சொல்லுங்கள்,
சைபர் எழுபத்தஞ்சி
நம்மளோட உறவுகளுக்கு சொல்லுங்கள்.
சைபர் எழுபத்தஞ்சி அறுபத்தி மூணு எழுபத்தொம்பது எண்ணூற்றி தொண்ணூறு.
ம் ம் அப்போ நீங்கள் தொடர்பு கொள்றதா இருந்தால் நான் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலதிகமான ஏதாவது தகவல் வேணும்னு சொன்னால் என்னுடைய நம்பரையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா நிற்கலாம் வருது. நிற்கலான்னு சொன்னால் இடவசதி இல்லை, அதாவது அந்த மிச்சமாக வளவு இல்லை. ரோட்டோரமாக வந்து வீட்டை கொடுத்துருக்காங்க. முன்னுக்கு வந்து ஒரு அந்த சின்ன சின்ன அந்த இடக்குள்ள வந்து இருக்கணும். என்னண்ணா அப்போ சரி, நாங்கள் போயிட்டு வரட்டாக்கா.
ம்
ம்.
சரி தம்பி, சரி.
வந்தது பெரிய நன்றி தம்பி.
ம் சரி, பிரச்சனை இல்லை. என்ன செய்யறதுனால முடிஞ்சது.
ம் ம் உங்களால் முடிஞ்சது உண்மைதான். ஓ, எங்க எல்லா நீங்க எல்லாம் நிறைய செய்கிறீங்க முஸ்லீம் மக்களுக்கு.
ஆரம்பத்தில் என்ன விலங்கல்னா
நல்லா செஞ்சு முஸ்லீம் மக்களுக்கு எல்லாம் நல்ல நிறைய பார்க்கிறேன் நான்.
ஆ இன மதம் எல்லாம் அது பொய்யண்ணா, எல்லாரும் கஷ்டம் தானேண்ணா.
வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்கீங்க. அந்த அந்த தண்ணிக்குள்ளால ஒரு ஆளுக்கு டொய்லெட் போகிறது எல்லாம் எடுத்து அவங்களுக்கு நல்ல உதவி செய்கிறீங்க.
ஓ
அதை நான் உங்களோட தொடர்பு கொண்டேன் நான்.
ஆரம்பத்தில் என்ன எங்கட கையால் வந்து இப்போ உறவுகள் ஆதரவு வச்சு எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து வந்தாங்கண்ணா.
செய்து வந்தீங்க.
இப்போ பல பல விமர்சனங்களுக்கு பிறகுதான் இப்போ நிப்பாட்டி போட்டு இந்த பிரச்சனை, அதாவது இந்த பேங்க் அக்கௌண்ட்டை வந்து நாங்கள் அட் பண்ண வந்ததுக்கான காரணம் இப்போ இப்போ எங்கட அக்கௌண்ட்டுக்கு போகிறதால நாங்களை வந்து கள்ளனு கொள்ளையனு இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஓ, அந்த கிருஷ்ணா அப்படி. ம் ம் ம்
இது வரைக்கும் எனக்கு விமர்சனம் வரலன்னா இப்போ சொல்கிறேன், இனி அடுத்தது நமக்கு வரலாம்.
ஓ, பாருங்க.
இப்போ அந்த ஒரு நோக்கத்துக்காக வேண்டியா நாங்கள் இந்த கணக்கில் ஆட் பண்ணுறோம். அப்போ உதவி செய்கிறவங்க நேரடியாக அவங்களுக்கு உதவி செய்வாங்க.
ம்.
இப்போ கிடைக்கிற உதவி எடுத்துக்கொள்ளுங்கன்னா சில வேலை உதவிகளும் கிடைக்காம வரலாம்.
ஓ, அது அது அது
எங்கட எளிமையில் என்ன நான் செய்யறது? சரி, நாங்கள் ஒரு பத்து நாள் கழிச்சோன்னா நாங்கள் திரும்ப வருவோம்.
சரி சரி
ஏண்டா காசு வந்திருக்கா இல்லையான்ற தெரியப்படுத்தானே வேணும்.
சரி, நான் கால் பண்ணுவேன் உங்களுக்கு.
ஓ, நீங்கள் பார்த்துட்டேன்னா எனக்கு ஒரு அப்டேட் உண்டு தாங்க, புதிய புத்தகம் எடுத்து.
சரி சரி
சரியா? அப்போ நாங்கள் இந்த வீடியோவில் முடிச்சுக்கொள்கிறோம்.
சரி.
இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உதவி கிடைக்கணும், ஒரு அவசியமான ஒரு உதவி தான். உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உதவி செய்ய முடியலையா இந்த வீடியோ உதவி செய்யக்கூடிய உறவுகளுக்கு பகிருங்க. பகிர்வது மூலமாக உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். பாய்.